திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1, 103வது பாடல் செய செய அருணாத்திரி என்ற திருவண்ணாமலை ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: செய செய அருணாத்திரி சிவைய நம, செய செய அருணாத்திரி ம சிவயன, செய செய அருணாத்திரி நம சிவய திருமூலா, செய செய அருணாத்திரி ய நம சிவ, செய செய அருணாத்திரி வய நமசி, செய செய அருணாத்திரி சிவய நமஸ்து என மாறி செய செய அருணாத்திரிதனின் விழிவைத்து அரஹர சரணாத்திரி என உருகி சேசேய குருபாகியம் என மருவி சுடர்த்தாழை சிவசிவ சரணாத்திரி சேசையென சரண்மிசை தொழுது ஏத்திய சுவை பெருக திருவடி சிவவாக்கிய கடல் அமுதை குடியேனோ. சேசே சரணாத்திரி என முனிவர் கணம் இது வினை காத்திடும் என மருவ செடமுடி மலை போற்று அவுணர்கள் அவிய சுடும் வேலா திருமுடி அடி பார்த்திடும் என இருவர்க்கு அடிதலை தெரியாபடி நின அருண சிவசுடர் சிகிநாட்டவன் இரு செவியில் புகழ்வோனே. சேசே சரணாத்திரி எனும் அடியர்க்கு இரு வினை பொடியாக்கிய சுடர் வெளியில் திருநடம் இது பார்த்திடும் என மகிழ்பொற் குருநாதா. திகழ்கிளி மொழிப்பார் சுவையிதழ் அமுத குரமகள் முலைமேல் புதுமணம் மருவி சிவகிரி அருணாத்திரி தல மகிழ்பொற் பெருமாளே. பாடலின் பொருள்: ஜெய ஜெய அருணாச்சலா சிவய நம, ஜெய ஜெய அருணாச்சலா ம சிவயன, ஜெய ஜெய அருணாச்சலா நம சிவய. அழகிய மூலப்பொருளே, ஜெய ஜெய அருணாச்சலா ய நம சிவ, ஜெய ஜெய அருணாச்சலா வய நமசி, ஜெய ஜெய அருணாச்சலா சிவய நமஸ்து என்று மாறி மாறி ஜெபித்து ஜெய ஜெய என்று கூறி அருணாச்சலத்தின் மனக்கண்ணை வைத்து அரஹர திருவடி மலையே என தியானித்து உள்ளம் உருகி ஜெய ஜெய என்ற இந்த மந்திரம் குரு தந்த பாக்கியம் என உள்ளம் பொருந்தி இறைவனுடைய ஒளி வீசும் திருவடியை சிவசிவ திருவடி மலையே என புகழ்ந்து திருவடியின் மீது வீழ்ந்து தொழுது போற்றிய இன்பம் பெருக அத்திருவடியின் சிவமந்திரத்தால் பெறுகின்ற கடலமுதம் போன்ற இனிய அமுதை அடியேன் பருகி மகிழேனோ. ஜெய ஜெய திருவடிமலையே என்று கூறும் இத்துதி மந்திரம் எம்மை வினை நின்றும் காக்கும் என்று முனிவர் கூட்டம் கூடி பொருந்த தங்கள் உடலையும் முடியையும் கிரௌஞ்சமலை ஏழு கிரிகள் காத்து நின்ற அசுரர்கள் மடிந்து அழியும்படி சுட்டெரித்த வேலாயுதரே, திருமுடியையும் திருவடியையும் கண்டுபிடியுங்கள் என கூறி திருமால் பிரம்மன் என்ற இருவருக்கும் அடியும் முடியும் காணாத வண்ணம் நின்ற செந்நிற சிவ ஜோதியாய் அக்னி கண்ணுடைய சிவபெருமானுடைய இரு செவிகளிலும் உபதேசம் செய்தவரே, ஜெய ஜெய திருவடிமலையே என துதிக்கின்ற அடியேனுக்கு உன் இருவினைகளையும் பொடியாக்கிய ஒளி வெளியில் யாம் புரியும் திருநடனம் இதோ பார்ப்பாயாக என்று கூறிய அருளி மகிழும் அழகிய குருநாதரே, வள்ளியை மணந்தவரே, சிவமலையாகிய அருணாச்சலத்தில் மகிழ்கின்ற அழகிய பெருமையின் மிக்கவரே.
நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ
அருணாச்சலா.
ஜெய ஜெய அருணாத்திரி சிவய நம ஜெய ஜெய அருணாத்திரி ம சிவயன ஜெய ஜெய அருணாத்திரி நம சிவய திருமூலா. ஜெய ஜெய அருணாதிரிய நம சிவ ஜெய ஜெய அருணாதிரிவய நமசி ஜெய ஜெய அருணாதிரி சிவய நம செனமாரி. ஜெய ஜெய அருணாதிரிதனில் விழிவை தரகர சரணாதிரியன உருகி ஜெய ஜெய குரு பாகியமென மருவி சுடர்தாழை. சிவ சிவ சரணாதிரி ஜெய ஜெயன சரண்மிசை தொழுதே தீய சுவை பெருக திருவடி சிவவாகிய கடல் அமுதை குடியேனோ. ஜெய ஜெய சரணாதிரியன முனிவர் கணமிது வினைகா திடுமென மருவ செடமுடி மலை போற்றவுணர்கள் அவிய சுடும் வேலா. திருமுடி கடி பார்த்திடுமென இருவர் கடிதலை தெரியா படினின அருண சிவசுடர் செய்யினாட்டவனிரு செவியில் புகழ்வோனே. ஜெய ஜெய சரணாதிரியனும் அடியர் கிருவினை பொடியாகிய சுடர் வெளியில் திருநடம் இது பார்த்திடுமென மகிழ்போர் குருநாதா. திகழ் கிளி மொழிபார் சுவை இதழமுத புறமகள் முலை மேல் புது மணமருவி சிவகிரி அருணாதிரிதல மகிழ்போர் பெருமாளே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ
அருணாச்சலா.
சிவ சிவ சரணாதிரி ஜெய ஜெயன சரண் மிசை தொழுதே தீய சுவை பெருக திருவடி சிவவாகிய கடல் அமுதை குடியேனோ. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.